எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், நாங்கள் மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி அமைப்போம் என்று. இது எதை போல் இருக்கிறது என்று கேட்டால், அந்த சர்க்கஸ்னு ஒன்று நடக்கும் கிராமங்களில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதில் ரெண்டு பேர் முதல்ல ஆரம்பிச்ச உடனே ரெண்டு பேர் கோமாளி வருவான், சொல்லுவான், நான் இன்றைய பார்ல அப்படி ஆடப் போகிறேன், இப்படி ஆடப் போகிறேன், விழிச்சகிளி பாய்ச்சல் ஆடுவேன், அதை ஆடுவேன், இதை ஆடுவேன்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த சர்க்கஸ் முடிகிற வரைக்கும் அங்கே உட்கார்ந்துருக்கிற கூட்டம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும், இவன் எப்போ அந்த ஆட்டம் ஆட போறான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சர்க்கஸ் முடிகிற வரைக்கும் அவன் அந்த ஆட்டம் ஆட மாட்டான், வேற ஆள் தான் ஆடிக்கிட்டு இருப்பான், இவன் ஆடவே மாட்டான், அவன் களத்திலே இருக்க மாட்டான் கடைசி வரைக்கும். அதே போல் அந்த சர்க்கஸ் கோமாளியை போல தான் நான் எடப்பாடியுடைய வார்த்தைகளை நான் பார்க்கிறேன். காரணம், அதிமுக இன்றைக்கு பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர் என்று சொன்னாலும் அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஒரு அணியின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுச் செயலாளர் என்று சொல்லுகிறார். எந்த இடத்திலுமே அதிகாரம் செலுத்த முடியாத, அதிகாரம் இல்லாத ஒரு பதவியை வைத்துக் கொண்டு நான் தான் கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.